திருமந்திரம் பாடல் 27. சந்தி எனத்தக்க தாமரை வாண்முகத்து அந்தமில் ஈசன் அருள் நமக்கே என்று நந்தியை நாளும் வணங்கப்படும் அவர் புந்தியின் உள்ளே புகுந்து நின்றானே. பாடல் விளக்கம். இந்த இடத்துல தாமரை அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறது வந்து எதுன்னு பார்த்தோம்னா, அந்த ஆயிர இதழ்கள் கொண்ட தாமரையாக கருதப்படும் சகஸ்திரம் தலமாகிய ஏழாவது சக்கரம் அப்படின்றது தான். அதுதான் நம்மளோட உச்சந்தலையில இருக்கு அப்படின்ட்டு சித்தர்கள் மரபுல வந்து வழி வழியா சொல்லிட்டு வராங்க. அந்த இது வந்து தாமரை வான்முகத்து, அதாவது சந்தி எனத்தக்க தாமரை வான்முகத்து, அந்த மாதிரி தாமரை வந்து வான்முகம், அதாவது அந்த வானத்துல இருக்கும் இல்லையா, காலையிலையும் சரி சாயந்தரமும் சரி, அதாவது மாலை வேளையிலும் சரி, அந்த ஒரு செவ்வானம் போன்ற ஒரு நிறத்தோட அந்த மாதிரி இருக்கிற ஒரு தன்மை இருக்கிற அந்த தாமரை போன்ற மலர் வந்து சகஸ்திர தலத்துக்கு வந்து ஒப்பா சொல்லப்பட்டிருக்கு. சந்தி எனத்தக்க அப்படின்றது வந்து அதுதான். மாலை காலை வேளைகளில் வர்ற சந்தியாவும் நம்ம எடுத்துக்கலாம், இல்லை நம்ம அவங்கள போய் சந்தித்தல் அப்படின்ற மாதிரியும் எடுத்துக்கலாம். இப்போ அங்கே போய் சாஸ்திரதலத்தில் போய் நம்ம யாரை சந்திப்போம் அப்படின்னா, அந்தமில்லா ஈசன், அதாவது முடிவே இல்லை, ஆரம்பம்னு இருந்தால் தான் முடிவுன்னு இருக்கும்ட்டு, அதே மாதிரி தான் அதுக்கு எதிர்ப்பதமும். அந்தமில்லாத ஈசன் நமக்கே என்று, அதாவது அந்த சகஸ்திரதலத்தை நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அந்தமில்லாத ஈசன் அருள் நமக்கு தான் அப்படின்றது நமக்கு தெரியுமா. அது யாரு அப்படின்னா, நந்தியை நாளும் வணங்கப்படும் அவர் புந்தியின் உள்ளே வைத்து நின்றானே. நந்தி அப்படின்றதும் இந்த இடத்துல ஒரே தன்மை தான், சிவத்தன்மைக்கு தான் வேற வேற பெயர்கள். இந்த இடத்துல நந்தின்றதும் அதை தான் குறிக்கும். ஸோ நந்தியை நாளும் வணங்கப்படும் அவர் புந்தியின் உள்ளே புகுத்து நின்றானே. அதாவது அத்தகைய சிவத்தன்மையை வந்து நம்ம தினமும் வணங்கி நம்மளோட புந்தி அப்படின்றது இந்த இடத்துல என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளோட புத்தி மனம் அந்த இதுதான். ஸோ நம்மளுடைய புத்தியில அதை தினந்தோறும் நிறுத்தி, அதாவது ஒரு நிலையில நிறுத்தி நம்ம வணங்கி வந்தோம் அப்படின்னா அந்த சிவத்தன்மை அப்படின்றது நமக்குள்ளேயே புகுந்து வந்து நிற்கும், நம்மளே சிவபெருமா மாறுவோம் அப்படின்றதான் இந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா கொடுக்குற விளக்கம்.